Blouse cutting வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிசுறு பகுதி தான் வந்து இருக்கும். பிசுறு பகுதியில் நீங்கள் ஹெம்மிங் பண்ணுறீங்களா அல்லது அடித்து திருப்புறீங்களா அப்படின்றத blouse cutting பண்ணும்போதே முடிவு பண்ணிக்கிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அடித்து திருப்புறதை விட நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராஸ் பீஸ் கொடுத்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். இதுதான் நம்ம அந்த கிராஸ் பீஸ் அப்படின்றது. இந்த கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னாகும், நல்ல ஸ்டிஃபாக ஷோல்டர் கிட்டலாம் அந்த லூஸ் வர பிரச்சனை அந்த மாதிரி இருக்காது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இது ரொம்ப ஸ்டிஃபாக இருக்குது அப்படின்றனால ஒரு சிலருக்கு அது பிடிக்காது. இல்லை எனக்கு அடித்து திருப்பிடுங்க, இங்கே இந்த ஷோல்டரில் அந்த திக்னஸ் வந்து பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அடித்து திருப்பிக்கிங்க. ஆனால் எதுவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறது நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ராயேஜுக்கு லைன் போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன். ஒரு ஸ்கேல் அளவு அப்படின்றது நமக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா இந்த ஸ்கேல், இந்த கண்ணாடி ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்னே கால் இன்ச் வந்து இருக்கும். அதுவே வந்து நமக்கு போதும், கரெக்டாக தான் வந்து இருக்கும். பேக் ஹைட் எவ்வளோ எடுத்தோம், பதினாலரை வந்து எடுத்தோம். அது கூட அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து பதினஞ்சு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அரை இன்ச் வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக. இப்போ நான் பதினஞ்சு வந்து மார்க் பண்ணிட்டேன். டேப்பை அப்படியே வச்சுக்கோங்க. டேப்பை அப்படியே வச்சுட்டு மூணு அளவு அப்படியே லென்த்லேயே நம்ம வந்து மார்க் பண்ண முடியும். பேக் ஹைட்டு பதினாலரை, அரை இன்ச் ஷோல்டர் தையல் சேர்த்து பதினஞ்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஆம்ஹோல் உயரம்ங்கிறது ஆறு இன்ச், அதுக்கிட்ட ஒரு மார்க்கிங். அடுத்தது பேக் நெக்கு அப்படின்றது ஒன்பதே கால், அதுக்கு ஒரு மார்க்கிங். இந்த மாதிரி மூணு அளவு. ஏன்னா ஒவ்வொரு டைம் டேப்பை எடுத்து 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 நீங்கள் அளவு வந்து மார்க் பண்ண தேவையில்லை. ஒரு டேப் லென்த் வந்து வைக்கிறீங்கன்னா மூணு அளவாக மார்க் பண்ண முடியும். பேக் ஹைட்டு, ஆம்ஹோல் உயரம், பின் கழுத்து உயரம், இது மூணுமே நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டேப் எடுத்துட்டு இது மூணுக்கும் லைன் போட்டுக்கலாம். ஆம்ஹோல் உயரத்துக்கு இங்கே இதிலிருந்து லைன் போட தேவையில்லை, இந்த சைடில் மட்டும் லைன் எடுத்துக்கோங்க. இது நமக்கு பின் கழுத்துக்கு. அடுத்தது இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்டு எவ்வளோ அப்படின்றத பொறுத்து தான் நெக் ரவுண்டு வந்து இருக்கும். நமக்கு இந்த ப்ளவுஸில் செஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ எடுத்தோம், பத்து இன்ச் வந்து எடுத்தோம். அப்போ நெக் ரவுண்ட் அப்படின்றது ரெண்டே முக்கால் அப்படின்றது போதும், சரியாக இருக்கும். ஷோல்டர் லூஸ் பிரச்சனையெல்லாம் வந்து வராது. நான் இப்போ ரெண்டே முக்கால் வந்து எடுத்துக்கிறேன். ஷோல்டர் எவ்வளோ எடுத்தோம் ப்ளவுஸில், ரெண்டே கால் எடுத்தோம். ப்ளஸ் முக்கால் இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். நெக் ரவுண்டு மார்க் பண்ணதில் இருந்து மூணு இன்ச்சு. இப்போ நெ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டே முக்கால் வந்து போட்டோம். ஷோல்டர் எவ்வளோ போட்டோம், ரெண்டே கால் ப்ளஸ் முக்கால் போட்டு மூணு இன்ச் வந்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆம்ஹோல் உயரம் எவ்வளோ மார்க் பண்ணியிருக்கோம்னா இது வந்து ஆறு இன்ச் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த அளவு ஃபுல் அளவை எடுத்துக்குங்க. இந்த ரெண்டே முக்காலும் இங்கே இருக்க இந்த மூணு இது எல்லாம் சேர்த்து மொத்த அளவை எடுத்துட்டு இந்த சைடு வச்சுக்குங்க.
இங்கே ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிங்க. இந்த மார்க்கிங், அதாவது இங்கே எடுக்கிற மார்க்கிங் இங்கே எதுக்காக வைக்கிறோம்னா லைனை வந்து நேராக போடணும். அந்த கோடு போடுறத நேராக நேராக போடணும். ஒரு சில டைம் நம்ம கிராஸாக அந்த பக்கமாகவோ இந்த பக்கமாகவோ கிராஸ் கண்டிப்பாக வந்து வரும் நம்மளாக போடும்போது. அதனால் இங்கே இருக்கிற அளவை இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இதில் தான் நம்ம செஸ்ட் வந்து எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், நம்ம கீழே மேலே வச்சோம்ல நெக் ரவுண்டு, அதே நெக் ரவுண்டை கீழே வந்து வச்சுக்கலாம். இதில் ஒரு சில வித்தியாசம் வந்து நான் சொல்கிறேன். அதாவது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு கீழே நெக்கு கிட்ட கொஞ்சம் ப்ராடாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீங்கள் மேலே நெக் ரவுண்டு ரெண்டே முக்கால் வைக்கிறீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வைக்கும்போது என்னாகும், இந்த கழுத்து அந்த ரவுண்டு வருதுல்ல, அந்த ரவுண்டு வர்ற இடம் மட்டும் கொஞ்சம் நல்லா ப்ராடாக போகும். இங்கே போகும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே வர வர அப்படி ப்ராடாக வந்து வரும். அந்த மாதிரி வரும்போது ஒரு சிலர் அதை விரும்புவாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது மட்டும் நீங்கள் இங்கே ரெண்டே முக்கால்னா இங்கே மூணு வந்து வைங்க. இப்போ ஒரு சிலருக்கு அந்த நார்மல் ரவுண்டே போதும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணலாம், நெக் ரவுண்ட் என்ன வைக்கிறோமோ அதே நெக் ரவுண்டை இங்கே வச்சுக்கலாம். இது நார்மல் தான், அதனால இங்கே வச்ச ரெண்டே முக்கால் இங்கே வந்து வச்சுக்கிறேன். அடுத்தது செஸ்ட் ரவுண்டை வந்து நம்ம பத்து இன்ச் வந்து எடுத்தோம். நான் அப்படியே பத்து இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்பதே முக்காலும் எடுக்கலாம், பத்து இன்ச்சும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பத்தே போட்டுக்கிறேன். ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக போட்டுக்கலாம். கீழேயும் இடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் ரவுண்டை தான் வைக்கிறோம். பத்து, அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு. இந்த மாதிரி மார்க்கிங் வந்து ஃபஸ்ட்டு பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா லைன் போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு blouse cutting ஐ டக்குன்னு பண்ணணும், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு வராமலும் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த அளவு எல்லாமே வந்து மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது மேலே டேப் வச்சுட்டு ஷோல்டரில் கீழே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் கரெக்டாக ஒரு இன்ச் ஒரு இன்ச் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. பேக் சைடு கண்டிப்பாக ஆல் சைஸ் ப்ளவுஸுக்குமே ஒரு இன்ச் அப்படின்றது நமக்கு வந்து போதும், கரெக்டாக இருக்கும். இதை ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது ஆம்ஹோல் ஸ்கேல் அல்லது சிடி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல ஒரு இன்ச், அதை டச் பண்ணுற மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. இதை டச் பண்ணுற மாதிரி வச்சுட்டு இதை அப்படியே டிராயிங் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சிடி வச்சாலும் கரெக்டாக ஒரு இன்ச் தான் வந்து வரும். இல்லை ஆம்ஹோல் ஸ்கேல் வைக்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு இன்ச் தான் வந்து வரும். அதனால் இந்த ஒரு இன்ச் அப்படின்றது நமக்கு பேக் சைடில் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். எங்கே சுருக்கம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னா இந்த சைடில் இந்த வளைவு பார்த்தீங்கன்னா சுருக்கம் இல்லாமல் புஷ்ஷுன்னு துணிலாம் தூக்கிட்டு இல்லாமல் கரெக்டாக வந்து இருக்கும். அதுக்காக தான் இங்கே வந்து நம்ம ஒரு இன்ச் வந்து எடுத்துக்கிறோம். அடுத்தது பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மல் நெக்கு தான், அதனால இதை அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இங்கேயுமே நீங்கள் அந்த ஒரு இன்ச்சே எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஓகே, இப்போ வந்து நமக்கு எல்லா அளவும் போட்டுட்டோம். அடுத்தது என்ன பண்ணணும், ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணணும். ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம ப்ளவுஸில் எடுத்தது ஒன்பது வந்தது. ஆனால் எனக்கு வந்து ஆம்ஹோல் அவங்களுக்கு லூஸ் இருக்குது அப்படின்றனால ஒரு அரை இன்ச் வந்து கம்மி பண்ணியிருக்கேன். எட்டரை இருந்தால் போதும். இதை அப்படியே இன்ச் பை இன்ச்சாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும்.
ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணுங்க. எனக்கு எட்டரை ஒரு பாயிண்ட் வந்து வருது. நான் மறுபடியும் இன்னொரு டைம் செக் பண்ணுறேன். ஏன்னா ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டேப்பை மூவ் பண்ணுற விதத்தில் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அளவு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் மறுபடியும் செக் பண்ணும்போது எனக்கு எட்டரை ஒரு பாயிண்ட் வந்து இருக்குது. ஓகே, பரவாயில்ல. ஒரு பாயிண்ட் அப்படின்றது பெருசாக வித்தியாசம் இல்லை. எட்டரை அப்படின்றது நமக்கு கரெக்டாக வந்து இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கலாம். இல்லை ஒருவேளை நமக்கு கரெக்டான அளவு தான் வந்து வேணும் அப்படின்னா அந்த ஒரு பாயிண்ட்டையும் நீங்கள் என்ன பண்ணலாம், லைட்டாக இப்படி மேலே ஏற்றி போட்டிங்கன்னா போதும். இப்போ நான் மேலே போட்டிருக்கேன், இல்லை சும்மா டாட் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். அதை வச்சு செக் பண்ணும்போது கரெக்டாக எட்டரை வந்து வருது. அந்த ஒரு பாயிண்ட்டையும் நீங்கள் கம்மி பண்ணணும்னு நினச்சா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மட்டும் இதில் லைட்டாக மேலே ஏற்றி வந்து போட்டுக்குங்க. இப்போ நமக்கு இதில் எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. இப்போ கட்டிங் வந்து பண்ணிடலாம். எப்பயுமே பேக் நெக்ல இருந்து கட் பண்ணுங்க. ஒரு சிலர் இங்கே போய் கட் பண்ணிடுவீங்க, அங்கே கட் பண்ணாதீங்க. பேக் நெக்ல இருந்து கட் பண்ணும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பட்டன் பீஸ்க்காக இந்த கிளாத் வந்து தேவைப்படும். நான் அந்த ஒரு பாயிண்ட்டை லைட்டாக மேலே ஏற்றியே கட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான இடுப்பு சுற்றளவு இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடில் அளவு ப்ளவுஸில் இருக்கிற இடுப்பு சுற்றளவு ரெண்டாக இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இதனுடைய அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. எனக்கு வந்து எட்டே கால் இன்ச் வந்து இருக்குது. அப்போ ஒரு இன்ச் வந்து நம்ம டாட்டுக்கு வந்து பிடிப்போம். அப்போ ஒன்பதே கால் ஒன்பதே கால் இங்கே மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு. இப்போ இங்கே மேலே இருந்து இந்த ஒன்றரை இன்ச் தையலுக்கு போட்டிருக்கோம்ல, அந்த இதுக்கு ஒரு கிராஸ் லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த துணி வந்து நமக்கு தேவையில்லை, ஆனால் நான் இப்போ கட் பண்ண மாட்டேன். இதுக்கு ஒரு கிராஸ் லைன் போடுறேன் பாருங்கள். இது ஏன் நமக்கு தேவையில்லை அப்படின்னா சரியான இடுப்பு சுற்றளவு வந்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கும் போது சைடு ஜாயின் பண்ணும்போது பேக் சைடில் அந்த துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை நம்ம இப்போவே கட் பண்ணலாம். ஆனால் இப்போ கட் பண்ண வேண்டாம். எல்லாமே கட்டிங் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக லைனிங் மெயின் கிளாத்தில் வைக்கும்போது இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த துணி தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் முன்பக்கம் இந்த சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கு இந்த துணி தேவைப்படும். அவரவர் பாடிக்கு இங்கே டாட்டுக்காக எவ்வளோ துணி வேணும் அப்படின்றது நமக்கு இந்த பேக் சைடே கிடைச்சிரும். அதனால தான் இந்த துணியை இப்போ வெட் வெட்ட வேண்டாம். இப்போ நம்ம எவ்வளோ எடுத்தோம், ஒன்பதே கால் வந்து எடுத்தோம். அதை டேப் வச்சு சுற்றளவு ஒன்பதே கால் எடுத்தோம். சென்டர் வந்து எடுங்க. சென்டர் எடுத்துட்டு இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு. டாட்டோடைய உயரம் ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே நீங்கள் நாலு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி லைன் வந்து போட்டுக்குங்க.
இப்போ நமக்கு இந்த டாட்டும் கரெக்டாக நம்ம வந்து மார்க்கிங் வந்து பண்ணிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரேஸ் எடுத்து வச்சிங்கன்னா அடுத்த சைடு இந்த டாட் வந்து நமக்கு அப்படியே கிடைக்கும். ஸ்டிச்சிங் பண்ணும்போது அளவு எதுவும் மாறாது, கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த லைன் இருக்குல்ல, இதையுமே நீங்கள் வந்து ட்ரேஸ் எடுத்துங்க. ஏன்னா இந்த புதுசாக தைக்கிறவங்களுக்குலாம் ஒரு பயம் இருக்கும், தப்பாக தைச்சிருவோம் அப்படின்னு. அப்போ இந்த ட்ரேஸ் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா லைன் இருந்தால் அது மேலே அப்படியே நம்ம வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். ஓகே, இப்போ பேக் சைடும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேம் அளவை வந்து மார்க் பண்ணிட்டோம். ஆம்ஹோல் ரவுண்டில் வந்து நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணிட்டு போகும்போது இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி கை வச்சிருக்கேன்ல, இதை லைட்டாக அப்படி இழுத்தேன்னா இப்போ நம்ம எட்டரை வந்தது, நான் லைட்டாக இழுத்தா போது அது ஒன்பதாக மாறிடும். இப்போ நம்ம வந்து அளவெடுக்கும் போதே இந்த இடம் ஒன்பது வந்து வந்துடும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இதை கட் பண்ண பகுதியில் எந்த ஒரு இப்போ நேராக இருக்கிற கட் பண்ண பகுதியை இழுத்தோம்னா நமக்கு இழுத்து வந்து வராது. நீங்கள் இந்த துணியை இழுத்தா இழுத்து வராது. ஆனால் இந்த வளைவாக இருக்கிற பகுதியில் இது நேர், நமக்கு இது நேர் பீஸில் தான் இருக்குது, ஆனால் வளைவாக கட் பண்ணியிருக்கோம். அப்போ என்ன ஆகும், இந்த பீஸை நான் லைட்டாக எப்படின்னு இழுத்தேன்னா துணி வந்து எக்ஸ்பெண்ட் ஆகும். அப்போ என்ன ஆகும், ஆம்ஹோல் உயரம் நம்ம எட்டரை இன்ச் தான் எடுத்தோம். ஆனால் இப்போ நான் லைட்டாக அப்படின்னு கையில் இழுத்துட்டு மறுபடியும் இப்போ ஆம்ஹோல் ரவுண்டை செக் பண்ணேன்னா எனக்கு ஒன்பது இன்ச்சாக மாறிடும். இதுதான் நீங்கள் சைடு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ப்ளஸ் மாதிரி வந்து வரல. நான் இங்கே சிசர் கட் பண்ணியிருக்கேன், ஆனால் அந்த சைடு தையல் போடும்போது எனக்கு இன்னும் அந்த சைடு தள்ளி வருது, இல்லை முன்பக்கமாக தள்ளி வருது அப்படின்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆம்ஹோல் வளைவு இழுத்து வருது. மேக்ஸிமம் எல்லாருக்கும் முன்பக்கம் தள்ளி தான் வந்து வரும். அதுக்காக தான் நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்க அளவில் இருந்து ஒரு கால் இன்ச், இன்னும் சில பேர் என்ன பண்ணுங்க, அரை இன்ச் முன்னாடி தள்ளி கூட இன்ட்டு போட்டுக்குங்க. அது எதுக்காக அப்படின்னா இது இழுக்கு எப்படி இப்போ சும்மாவே நம்ம இந்த ப்ளவுஸை கட்டிங் பண்ணி முடிக்கங்காட்டி கால் இன்ச் இழுத்துருவோம். ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஸ்லீவ் வெட்ட வச்சு அட்டாச் பண்ணும்போது இன்னொரு கால் இன்ச்சு கூட இழுத்துருவோம். நமக்கு தெரியாது, கைப்பட கைப்பட தானாக இழுத்து வர்றது, அந்த மாதிரி இழுத்து வந்துடும். அப்போ நீங்கள் சைடு ஜாயின் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு அரை இன்ச் அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு கால் இன்ச் அதிகமாக வந்து இருக்கும். அந்த சிசர் கட் பண்ண இடத்துல உங்களுக்கு நேராக வராது. ஆனால் ஒரு சிலர் அதை இழுக்காமல் கரெக்டாகவும் தைப்பாங்க. அப்போ சிசர் கட் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும். இதுதான் ரீசன். சைடு உங்களுக்கு ஆம்ஹோல் கிட்ட அந்த லூஸ் வர்றதுக்கும் என்ன காரணம், கை கிட்ட லூஸ் வருதுல்ல, ஆம்ஹோல்கிட்ட துணி சுருக்கமாக இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் என்ன ரீசன் அப்படின்னா நமக்கு இது வந்து நேரில் கட் பண்ணியிருக்கோம், இந்த பீஸை இழுத்தாலும் இழுக்க முடியாது. அதே மாதிரி இந்த பேக் நெக்குமே கைப்பட கைப்பட என்னாகும், இழுத்து வந்துடும். இதுவும் வளைவாக இருக்குது, இந்த இடமும் வளைவாக இருக்குது. இந்த வளைவாக இருக்கிற இடத்தெல்லாம் நம்ம லைட்டாக அந்த எப்படின்னாவே இழுத்துரும். அதே மாதிரி தான் நீங்கள் பின் கழுத்தும் அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே வரமாட்டேங்குது அப்படின்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா மெயின் இழுக்காமல் தைக்கணும். இப்போ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன், ஒரு அரை இன்ச் முன்னாடி தள்ளியே சிசர் கட் போட்டுக்கிறேன். ஏன்னா இழுத்து தைச்சிருவோம். நீங்கள் இப்படி கூட மார்க் பண்ணிக்கிங்க. சிசர் கட் போட்டு வைக்கிறதுனால நமக்கு தப்பு கிடையாது. கரெக்டாக அரை இன்ச்சுன்றது இந்த இடத்துல வருது.
ஒரு அரை இன்ச் முன்னாடி தள்ளி நான் சிசர் கட் வந்து பண்ணுறேன். ஸ்டிச்சிங் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இந்த இடத்துல வந்து வரும். கால் இன்ச் தான் வழக்கமாக நான் வந்து பண்ண சொல்கிறது. ஆனால் இப்போ தான் நான் வந்து அரை இன்ச் தள்ளி பண்ணுவேன். ஏன்னா சிலருக்கு வந்து அது மேட்ச் ஆகலை மேட்ச் ஆகலை அப்படின்ற ஒரு பிரச்சனை. அதுக்காக இப்போ ஒரு அரை இன்ச் முன்னாடி தள்ளி பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக இது இழுத்து இழுத்து உங்களுக்கு அந்த அரை இன்ச் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிக்கும்.